ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு எல்லாரும் தயாராகிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஹிஸ்ட்ரி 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 ஐஎன்எம் ஹிஸ்ட்ரியில் ஐஎன்எம்லேருந்து டாப் இருபத்தஞ்சு கொஸ்டின் தான் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரியா? மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். கீழ்காண்பவைகளுள் இந்தியாவின் முதல் பிராந்திய செய்தித்தாள் எது? கீழ்காண்பவைகளில் இந்தியாவின் முதல் பிராந்திய செய்தித்தாள் எது? ஏ பாருங்க, Sambad Kaumudi, the Bengali, the Young India, D the People Front. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான், சம்பத் கௌமுகி. சரியா? ரெண்டாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகிகள் டேஸ் விலிருந்து வேதாரண்யம் நோக்கி நடைப்பயணம் மேற்கொண்டனர். ஆன்சர் ஏ பாருங்க, Tiruchirappalli, B Kanyakumari, C Nagapattinam, D Thiruvarur. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான், திருச்சிராப்பள்ளி இருந்தால் உப்பு வேதாரண்யம் நோக்கி உப்பு சத்தியாகிரகிகள் நடைப்பயணம் மேற்கொண்டனர். சரியா? அடுத்த கொஸ்டின், அமனேஸ்டி இன்டர்நேஷனல் என்ற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒரு பிரிட்டிஷாரால் வழக்கறிஞர் நிறுவப்பட்டது. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. A John Carrington, B George Wilkinson, C Peter Benenson, D Bernard Fernandez. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான். சரியா? பீட்டர் பெனிசன் அப்படிங்கிறவர் தான் இந்த அமைப்பை உருவாக்கியிருப்பாங்க, ஒரு வழக்கறிஞர் அவங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளை கவனித்து சரியான விடையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஏ பாருங்க, லாலா லஜபதி ராய் ஒரு சிறந்த பேச்சாளர். அடுத்து காரணம் பாருங்க, ஆர் அவர் ஒரு டஜன் புத்தகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார். மேலும் பல பத்திரிகைகளின் பதிப்பாசிரியராகவும் இருந்துள்ளார். எதுவும் கவனிங்க. சரியா? ஆன்சர் வந்து பாருங்க, ஆன்சர் பி தான். சரியா? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரிதான், ஆனால் ஆருக்கு ஏவிற்கு சரியான விளக்கம் அல்ல. சரியா? சரியான ஆன்சர் வந்து பி தான். அடுத்த கொஸ்டின், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது எப்போது? ஏ பாருங்க, ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஆறு, பி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஏழு, சி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி எட்டு, டி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஒம்பது. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான். பிப்ரவரி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. சரியா? அடுத்த கொஸ்டின், கல்கத்தாவின் மேயரான பிறகு சி ஆர் தாஸ் யாரை தீர்மானங்களை நிறைவேற்றும் அதிகாரியாக நியமித்தார்? ஏ பாருங்க, ரவீந்திரநாத் தாகூர், பி சுபாஷ் சந்திர போஸ், சி சுரேந்திரநாத் பானர்ஜி, டி லாலா லஜபதி ராய். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி தான், சுபாஷ் சந்திர போஸ் தான். சரியா? ஆன்சர் பி சுபாஷ் சந்திர போஸ். அடுத்த கொஸ்டின், கீழ் குறிப்பிட்டவர்களில் இந்திய தேசிய காங்கிரஸில் உள்ள படித்த இந்திய குழுவினரை நுண்ணிய சிறுபான்மையினர் என்று கூறியவர் யார்?
கீழ் குறிப்பிட்டவர்களில் இந்திய தேசிய காங்கிரஸில் படித்த இந்திய குழுவினரை நுண்ணிய சிறுமாயின் என்று அழைத்தவர் யார்? ஏ பாருங்க லிட்டன் பிரபு, பி கர்சன் பிரபு, சி ட்ரப்பின் பிரபு, டி சர்ச்சா லாரன்ஸ். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் சி தான், டர்பின் பிரபு. சரியா? Answer C. அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை கருத்தில் கொண்டு சரியான வாக்கியம் குறியீடுகளை தேர்வு செய்யு கொடுத்துருக்காங்க. சரியா? பாருங்க, ஒன்று பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பிப்ரவரி பதினெட்டு அன்று சைமன் குழு சென்னை வந்தது. அடுத்து ரெண்டு பாருங்க, நீதி கட்சியில் இருந்த ஆ ராமசாமி முதலியார் சைமன் குழுவை வரவேற்றார். சரியா? அடுத்து என்ன பாருங்க, மூன்று வேதாரண்யம் யாத்திரை ராஜாஜி கைது செய்யப்பட்டு ஆறு மாதம் சிறை தண்டனை பெற்றார். நாலு வ உ சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி அமைத்தார். சரியா பொருந்திருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். சரியா? ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பிப்ரவரி பதினெட்டு சைமன் குழு சென்னைக்கு வந்தது ரைட்டு. நீதி கட்சியில் இருந்த ராமசாமி முதலியார் சைமன் குழுவை வரவேற்றார், அது ரைட்டு தான். அடுத்து வேதாரண்ய யாத்திரைக்கு ராஜாஜி கைது செய்யப்பட்டு ஆறு மாதம் சிறை தண்டனை பெற்றார், அது ரைட்டு தான். சரியா? ஒன்று ரெண்டு மூன்று கரெக்டு, நான்கு வந்து தவறானது. சரியா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட வாக்கியங்களில் எந்த வாக்கியம் சரியானவை அல்லன்னு கேட்டிருக்காங்க. சரியானது அல்லதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஏ பாருங்க, லாலா சி ராஜகோபாலாச்சாரியின் ராஜாஜி திட்டம் நாட்டின் அரசியல் பிணக்கை பிணக்கை தீர்க்கும் நோக்கில் கொண்டு வரப்பட்டது. பி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நவம்பர் லண்டனில் மூன்றாம் வட்டமேசை மாநாடு பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கூறப்பட்டது. இதுவும் தவறு தான், இதுவும் தவறு. மூன்று இல்லை, இது சரிதான், இதுவும் சரிதான், தவறானதான் கேட்டிருக்காங்க, சாரி. சரியா? சி பாருங்க, கிரிப்ஸ் தூதுக்குழு டெல்லிக்கு இருபத்தி ரெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்தது, இது சரியானதான். டி பாருங்க, கிரிப்ஸ் தூதுக்குழு அரசியல் நிர்ணய சபை அமைக்க பரிந்துரை செய்தது, பரிந்துரை அவங்க செய்யலை. சரியா? இதுதான் தவறானது, சரியானது அல்லன்னு தான் கேட்டிருக்காங்க. சரி, ஆன்சர் டி தான். அடுத்த கொஸ்டின், மாற்றம் விரும்பாதோர் என்று அழைக்கப்பட்டவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று சர்தார் வல்லபாய் படேல், டி டாக்டர் அன்சாரி, மூன்று ராஜேந்திர பிரசாத், நாலு சிந்தியா. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க, ஆன்சர் டி தான். சரியா? ஒன்று ரெண்டு மற்றும் மூன்று சர்தார் வல்லபாய் படேல், டாக்டர் அன்சாரி, ராஜேந்திர பிரசாத், இவங்க மூன்று பேரும் தான் மாற்றம் விரும்பாதோர் என்று அழைக்கப்பட்டவர்கள். சரியா? அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் வினைகளில் எது சரி சரியாக இணைக்கவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? சரியாக இணைக்கவில்லை எதுன்னு கேட்டிருக்காங்க. எதுன்னு பாருங்க, இனவாரி அரசு அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆன்சர். அடுத்து பாருங்க, ரெண்டு பணியாளர் தேர்வாணையம் பனகல் அமைச்சரவை. சரியா? அடுத்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. அடுத்து நீதி கட்சி தோல்வியடைதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. சரியா? சரியாக பொருந்தவில்லை எதுன்னு பாருங்கள். ஆன்சர் வந்து ஏ தான்.
நாலு மட்டும் சரியாக எனது இணைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நீதி கட்சி தோல்வியடைதல். சரியா? அடுத்த கொஸ்டின் போகலாமா? பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும்னு போட்டிருக்காங்க. பின்வருவனவற்றை பொருத்தி சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும், பொறுத்துக கேட்டிருக்காங்க. சரியா? ஆன்சர் பார்ப்போம். திட்டமிடுதலும் ஏழைகளும் அப்படிங்கிறது யார்? திட்டமிடுதலும் ஏழைகள்னா யார்? பிஎஸ் மின்கால். சரியா? அடுத்து ஜனநாயக சமத்துவம் அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு எழுதியிருப்பாங்க. அடுத்து இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா எனது பிசி மகலோபிலஸ். சரியா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு புதிய பொருளாதார கொள்கை வந்து பி வி நரசிம்மராவ் கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? சரியாக பொருந்திருக்கு வந்து ஆன்சர் ஏ தான் சரியாக பொருந்திருக்கு. கரெக்டாக பா பார்த்துக்கோங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்த கொஸ்டின், பின்வரும் தொடர்களில் சரியான காலவரிசை தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? பின்வரும் தொடர்களில் சரியான காலவரிசை தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியானதுன்னு பாருங்க, ஏ தான். சுதேசி இயக்கம், தன்னாட்சி இயக்கம், சைமன் குழு, இந்திய தேசிய இராணுவம். சரியான ஆன்சர் ஏ தான். சரியா? இந்திய சுதேசி இயக்கம், அதுக்கடுத்து தன்னாட்சி சங்கம், அதுக்கடுத்து சைமன் குழு, அதுக்கடுத்து இந்திய தேசிய இராணுவம். அடுத்த கொஸ்டின், கீழ்காண்பவர்கள் பார்வர்ட் பிளாக் கட்சியை தோற்றுவித்தவர் யார்? கீழ்காண்பவர் கூற்றுகள் பார்வர்ட் பிளாக் கட்சியை தோற்றுவித்தவர் யார்? A Golik Ballabh Pant, B சுபாஷ் சந்திர போஸ், சி ஜெயபிரகாஷ் நாராயணன், டி ராஜ் பிகாரி கோஸ். சரியான ஆன்சர் என்ன பாருங்கள். ஆன்சர் பி தான். சுபாஷ் சந்திர போஸ் தான் பார்வர்ட் பிளாக் கட்சியை தோற்றுவித்தவர். அடுத்த கொஸ்டின், கீழ் கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு பட்டியல் ஒன்று இரண்டு உடன் பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்யணும்னு கேட்டிருக்காங்க. சரியா? சரியாக பொருந்திருக்க என்னன்னு பாரு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம் எதிர்பாருங்க, வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சட்டம் எதுன்னு, அதுக்கடுத்து மாநில இரட்டை ஆட்சியை கொண்டு வந்தாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து கூட்டாட்சி. சரியா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டம் இந்திய செயலாளர் பதவி நீக்கப்படுதல். சரியாக பொருந்திருக்க வந்து ஆன்சர் சி தான் சரியாக பொருந்திருக்கு. சரியாக பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், இந்திய விடுதலை கழகத்தின் தலைமை பொறுப்பை சிங்கப்பூரில் வைத்து சுபாஷ் சந்திர போஸிடம் ஒப்படைத்தவர் யார்? A Lakshmi, B V D Savarkar, C Rash Behari Bose, D G R Das. சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் சி தான். ராஜ் பிகாரி போஸ் தான் சிங்கப்பூரில் வந்து சுபாஷ் சந்திர போஸ்ட்டை தலைமை கழகத்தை ஒப்படைச்சிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் வாகாபி இயக்கத்தின் தலைவரான ரெபேலியைச் சேர்ந்த சைமத் சையத் அகமது யாருடைய போதனைகளால் ஈர்க்கப்பட்டார்? A Sir Syed Ahmad Khan, B Abdul Wahab, C Abdul Kalam Azad, D Maulvi Chirag Ali. சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் பி தான். அப்துல் வஹாப் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரியா? அவங்களோட கொள்கையால் தான் அவங்க ஈர்க்கப்பட்டிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக.
பொறுத்துக்க பாருங்கள். அன்னி பெசன்ட் அன்னி பெசன்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அன்னி பெசன்ட் அன்னி பெசன்ட் வந்து எது உங்களுக்கு தெரியும், எந்த நூல்? காமன் வீல். சரியா? அடுத்த கொஸ்டின், பிபின் சந்திரபால். பிபின் சந்திரபால்ங்கிறது பிபின் சந்திரபால் பிபின் சந்திரபால்ங்கிறது எது? New India. அடுத்து புபேந்திரநாத், அடுத்து யுகாந்தார், திலக் கேசரி. சரியா? சரியாக புரிஞ்சிருக்கிறது வந்து ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் டி தான் சரியாக புரிஞ்சிருக்கு. Annie Besant Commonweal, Bipin Chandrapal New India, Bhupendranath Yugantar, Tilak Kesari. அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் கூட்டத்தொடரில் கலந்து கொண்ட பிரதிநிதிகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஏ இருபத்தைந்து பேர், பி நூறு பேர், சி எழுபத்தி ரெண்டு பேர், டி இரண்டாயிரம் பேர். சரியான ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் சி தான். மொத்தம் எழுபத்தஞ்சு பேர் தான் முதல் கூட்டத்தொடரில் கலந்துக்கிட்டாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், எங்கு அகில இந்திய முஸ்லீம் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஏற்படுத்தப்பட்டது? எங்கு அகில இந்திய முஸ்லீம் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஏற்படுத்தப்பட்டது? A Mumbai, B Uttar Pradesh, C Chennai, D Dhaka. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் டி தான். டாக்காவில் தான் முதன் முதல்ல முஸ்லீம் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் துவங்கினாங்க. அடுத்த கொஸ்டின், எப்பொழுது சுதேசி நாள் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது? எப்பொழுது சுதேசி நாள் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ மே இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, பி மே இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, சி மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, டி மே முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது முதல் தான் சுதேசி நாள் இந்தியாவில் கொண்டாடப்பட்டு வருகிறது தற்போது. அடுத்த கொஸ்டின், கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சரியான ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் பி தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. இது ஒரு ரிப்பீட்டட் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான், இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், ராஜீவ்காந்தி அறிவுசார் சொத்துரிமை சட்டப்பள்ளி அமைந்துள்ளது டேஸ் நகரில் டேஸ் மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க சென்னை தமிழ்நாடு, பி உஜ்ஜயினி மத்திய பிரதேஷ், சி கொச்சின் கேரளா, டி கார்க்பூர் மேற்கு வங்காளம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். சரியா? அமைந்துள்ளது வந்து கார்க்பூரில், நகர் வந்து நகரில் கார்க்பூர் நகரில் மேற்கு வங்காள மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. ஆன்சர் டி தான். சரியா? அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் ஆட்சி வீழ்ச்சியடைய முக்கிய காரணமாக இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஏ உணவு பிரச்சனை, பி திமுகவின் எழுச்சி, சி மொழி பிரச்சனை, டி பொருட்களின் விலை உயர்வு. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான். மொழி பிரச்சனை தான் அப்போ ஒரு முக்கிய பிரச்சனையாக உருவெடுத்தது. அதனால தான் காங்கிரஸ் ஆட்சி வீழ்ச்சியடைய முக்கிய காரணமாக இருந்தது. சரியா? அடுத்த கொஸ்டின், இடைக்கால அரசாங்கம் நேரு தலைமையில் பொறுப்பேற்ற நாள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ ஜூன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பி ஜூன் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, சி ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, டி செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு.
சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் தான் இடைக்கால அரசாங்கம் வந்து நேரு அவர்கள் தலைமையில் பொறுப்பேற்றாங்க. சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்தை விடைபெறுகிறேன்.